Kovilpatti சுபா நகர்ல 55 அடி ரோடு தார் ரோட்ல அமைஞ்ச ஒரு சூப்பரான வீடு. இங்க லொக்கேட்டா இருக்குன்னா நேரா வந்து ஜிவிஎன் காலேஜ்ல இருந்து நேரா ஐயனேரி போற ரோட்ல இங்க இருந்து சுபாநகருக்கு ஒரு 55 அடி ரோடு நேரா போவோம். அந்த லொகேஷன் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. டோட்டலா இது பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்ல 55 அடி ரோடு இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஒரு 23 அடி ரோடு இருக்கு. ஒரு கார்னர் பிளாட்ல இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு மொத்தம் 1550 ஸ்கொயர் ஃபீட்ல கட்டின ஒரு வீடு. கீழே ஒரு பெட்ரூம், ஒரு பெரிய ஹால், கிச்சன், அப்புறம் அட்டாச் டாய்லெட், மேலே ஒரு பெட்ரூம், அதுக்கு அட்டாச் டாய்லெட்டோட சேர்த்து மொத்தம் 1550 ஸ்கொயர் ஃபீட்ல ரொம்ப அருமையாக அமைஞ்ச வீடு. டோட்டல் இது ஏரியா வந்து 2.75 சென்ட்ல இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட சேர்ந்து வந்திருக்கு. இதோட வீட்டோட பட்ஜெட் 45 லட்சம். உள்ள வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உள்ள நுழையும் போது நமக்கு கார் நுழையிற மாதிரி ஒரு சின்ன ரேம்ப் அழகா இருக்கு. இதுல நம்ம சிஎன்சி கட்டிங்கோட சேர்த்து மெட்டல் பைப்ல வந்து இதோட டோர் அமைஞ்சிருக்கு. வீட்டோட ஈசானிய மூலையில நமக்கு வந்து போர்வெல் அமைஞ்சிருக்கு. போர் வந்து நமக்கு 6.5 இன்ச் அகலத்துல 350 அடி ஆழத்துல இந்த போர் அமைஞ்சிருக்கு. ஒரு ஸ்பேசியஸான ஒரு பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்கு. இதோட சைஸ் பாத்தீங்க அப்படின்னா 16 அடிக்கு 16 அடியில் அமைஞ்சிருக்கு. இதோட ஃப்ளோரிங் எல்லாமே ஒரு அடிக்கு ஒரு அடியில நம்மகிட்ட ஆன்டி ஸ்கிட்டிங் சைட்ல ஃபுல்லி வெட்டிஃபைடு பாடியில இது அமைஞ்சிருக்கு. அதனால எவ்வளவு ஹெவி லோடுனாலும் கார் ரோட் லோடு எவ்வளவு நாளும் தாங்குற மாதிரி இது அமைஞ்சிருக்கு. இது ஒரு கார்னர் பிளாட் அப்படிங்கிறதுனால இங்க வடக்கு பார்த்து 23 அடி ரோடு இருக்கிறதுனால நமக்கு இந்த சைடு நமக்கு கேட் அசசிபிள் இருக்கு. ஸோ இது ஒரு கிழக்க பார்த்த வீடு. இப்போ உள்ள வந்தீங்கன்னா தெரியும், காமனா ஒரு உள்ள நம்ம கார் வாஷ் பண்ணணும், பைக் வாஷ் பண்ணணும், ஒரு வெளியில இருந்து ஒரு கை கால் அலம்பணும் அப்படின்னா நமக்கு வெளியில டாய்லெட் நமக்கு இருக்கு. ஸோ இந்த டாய்லெட்டை நம்ம வந்து ஒரு காமன் டாய்லெட்டை நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். நமக்கு வீட்டுக்கு ரொம்ப சேஃப்டி முக்கியம். அதனால சேஃப்டி டோர் அமைஞ்சுதான் உள்ள நமக்கு வந்து மெயின் டோருக்கு போறோம். இதுல 3 படி லாப நட்டு கனெக்ட் பண்ணி நமக்கு கிரானைட்ல அழகா நோசிங்ல டிசைன் பண்ணி உள்ள நுழையிற மாதிரி நமக்கு ஸ்பேஸ் இருக்குது. இதோட மெயின் டோர் பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லா தேக்கில் பண்ணது. நிலை எல்லாமே பாத்தீங்கன்னா நல்லா தெரியும். நல்லா அந்த தேக்கோட கிரைன்ஸ் நல்லா போட்டு பாலிஷ் பண்ணி அருமையா இருக்கு. அதே மாதிரி டோருமே நல்ல தேக்கில் சிஎன்சில நம்ம அழகா கர்விங் டிசைன் பண்ணி சூப்பரா இருக்குது. மெயின் டோர் இருக்கு. மெயின் டோர் திறந்து உள்ள வந்தோம் அப்படின்னா நமக்கு ஸ்பேசியஸான ஒரு ஹால் இருக்கு. நல்ல ஒரு கிளாசி ஃபினிஷ்ல இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. இதோட சைஸ் பாத்தீங்க அப்படின்னா 11 அடிக்கு 21 அடி சைஸ்ல அமைஞ்சிருக்கு. இல்ல இத்தாலியன் மார்பிள் டிசைன்ல டைமண்ட் டிசைன்ல இதோட ஃப்ளோரிங் டைப் அமைஞ்சிருக்கு. ஒன் சைடு வால்ல நமக்கு எல்லாமே வந்து ஒரு டிவி யூனிட் அழகா அமைஞ்சிருக்கு. கிழக்கு பார்த்து ஒரு பூஜா யூனிட் இருக்கிறதுனால இங்க வென்டிலேஷனுக்காக நமக்கு இங்க ஒரு விண்டோ இருக்கு. அதே மாதிரி ஆப்போசிட்ல நமக்கு ஒரு சின்ன டோர் மாதிரி கொடுத்து மாடி ஏற மாதிரி ப்ரொவிஷன்ஸ் இருக்கு. வீட்டோட அக்னி மூலைங்கிற தென்கிழக்கு மூலையில இதோட கிச்சன் அமைஞ்சிருக்கு. கிச்சனோட சைஸ் பாத்தீங்க அப்படின்னா 10 அடிக்கு 16 அடி சைஸ்ல அமைஞ்சிருக்கு. இது எல்லாமே மாடுலர் டைப்ல அழகா அமைஞ்சிருக்கு. கீழே எல்லாமே வந்து கட்லரி டைப் இருக்கு, பிளேட் யூனிட் இருக்கு, ஸ்டோரேஜ் யூனிட் இருக்கு. இந்த மாதிரி எல்லாமே வாட்டர் ப்ரூஃப் போர்டில் அழகா செஞ்சு இதோட கப்போர்டு ஒர்க் இருக்கு. கிரானைட் எல்லாமே வந்து ப்ரௌன் கலர்ல அழகா இதோட கிரானைட் டைப் அமைஞ்சிருக்கு. மேல வந்து லாஃப்ட்ல ஃபுல்லாமே நமக்கு வுட் ஒர்க்ல வந்து ஃபுல்லாமே நமக்கு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்கு. அதே மாதிரி வெர்டிக்கல் யூனிட்டும் ரெண்டு இருக்கு. கடப்பாக்கல்ல உள்ள டிசைன் பண்ண வெளியில வுட் ஒர்க் பண்ணி ரெண்டு வந்து வெர்டிக்கல் யூனிட் இருக்கு. ஸோ கிச்சன்ல எவ்வளோ நாள் நம்ம ஸ்டோர் பண்ண முடியும் அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்கு. அடுத்து வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம், கீழே ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் இருக்கு, மேல ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் இருக்கு. இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 10 அடிக்கு 16 அடி சைஸ்ல இதோட மாஸ்டர் பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இதுலயுமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா லாஃப்ட்ல ஃபுல்லாமே ஸ்டோரேஜுக்கு நமக்கு லாஃப்ட் யூனிட் இருக்கு, ஒரு மிரர் யூனிட் இருக்கு. இது போக கப்போர்டு ஒர்க்கும் நமக்கு அழகா வந்து ஸ்பேசிஸா அமைஞ்சிருக்கு. இதுக்கு அட்டாச்சு டாய்லெட் பாத்தீங்க அப்படின்னா இந்தியன் டைப்ல அமைஞ்சிருக்கு. இது கீழே ஆன்டிஸ்கிட்டிங் டைல்ஸ் யூஸ் பண்ணி மேலே வந்து கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் யூஸ் பண்ணி இதுல நமக்கு வந்து ரெயின் ஷவர் யூனிட் இருக்கு. வீட்டோட மாடியில் உள்ள ஃபர்ஸ்ட் பெட்ரூம் போறோம். இங்க பாத்தீங்கன்னா ஒரு படி ஏறி மேல மாடி ஏற மாதிரி இருக்கு. இதுக்கு கீழே படியில கீழே கூட நமக்கு வந்து இதை ஸ்டோரேஜ் பர்பஸ் அந்த இடத்த யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ இன்வெர்டர் யூனிட்டா கூட வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு நமக்கு ஸ்பேஸ் வந்து அழகா இருக்கு. ஒரு காமனா ஹால்லேயும் ஒரு காமன் டாய்லெட் ப்ரொவிஷன்ஸ் இருக்கு. இது வெஸ்டர்ன் டைப்ல அமைஞ்சிருக்கு. இப்போ மாடியில் ஒரு பெட்ரூம் இருந்துன்னு சொல்லியிருந்தோம். இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம் டைப்ல அமைஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு ஸ்பேசஸ் அமைஞ்சிருக்கு. இதுல நமக்கு ஓப்பன் டெரஸ், நமக்கு வந்து அழகான ஓப்பன் டெரஸ் இருக்கு. ஈவினிங் டைம்ல நமக்கு ஒரு பால்கனி மாதிரி இதை அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். மேலே ஒரு டெரஸ்ல ஒரு செட் மாதிரி போட்டாலும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மேலே மாடியில் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு ஹால் மாதிரி இன்னொரு பெட்ரூம் மாதிரி போட்டால் கூட அந்த அளவுக்கு ஸ்பேசியஸ் இந்த இடம் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய அகலமான 55 அடி ரோட்ல தான், தார் ரோட்ல தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜீவின் காலேஜோட காம்பவுண்ட் வால் அமைஞ்சிருக்கும். சுற்றி வந்து நமக்கு குடியிருப்புகளுக்கு மத்தியில தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஒரு ஸ்பேசியஸான ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இதுக்கு ஒன் சைடு வால் ஃபுல்லாமே நமக்கு வேர்ட்ரோப் யூனிட் இருக்கு. இதுக்குமே நமக்கு வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட் இந்தியன் டைப்ல அமைஞ்சிருக்கு. இதுவுமே ஆன்டி ஸ்கிட்டிங் ஃப்ளோரிங் வந்து ஆன்டி ஸ்கிட்டிங் டைல்ஸும் வாலுக்கு வந்து நமக்கு வந்து கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸும் யூஸ் பண்ணியிருக்கு. வெண்டிலேஷனுக்காக, கிளாஸ் வெண்டிலேஷனுக்காக ரெண்டு விண்டோ இதுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கு. ஸோ இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட 1550 ஸ்கொயர் ஃபீட்டில் 2.75 சென்டில் கிட்ட இந்த வீட்டோட பட்ஜெட் டோட்டலாக 45 லட்சம். கண்டிப்பாக உங்களுக்கு சூட் ஆகும். உங்களுக்கோ உங்கள் உறவினருக்கோ யாருக்கு தேவைப்பட்டாலும் நம்ம ஷேர் பண்ணுங்க.